ஓம் நமச்சிவாயம். அனைத்து யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். லக்னம் பெரிதா ராசி பெரிதா என்ற அமைப்பில் வரும்போது லக்னம் புள்ளி என்பது ஒரு ராசியில் பதினான்கு நிமிடங்களுக்கு ஒரு முறை லக்ன பாதம் மாறும். அதே வேளையில் ராசியில் இரண்டரை நட்சத்திரங்கள் இருப்பதால் ஒரு நட்சத்திரம் அறுபது நாழிகை இருபத்தி நாலு மணி நேரம், நாலு பாதங்களுக்கு ஆறு மணி நேரம் வரும். அப்போ ஒரு நட்சத்திர பாதம் ஆறு மணி நேரத்திற்கு பின் தான் மாறும். ஆனால் லக்ன புள்ளி பதினாலு நிமிடத்திற்கு பின் மாறும். எனவே லக்ன புள்ளியே சிறப்பு. அந்த லக்ன புள்ளி தான் ஒருவருடைய வாழ்க்கையை தீர்மானி.